ஃபஸ்ட்டு எனக்கு இந்த அவார்ட் கொடுத்த you are loud குரூப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் என்னோட ஃபேமிலி, அப்பா அம்மா, ஒய்ஃப், என்னோட பாப்பா எல்லாத்துக்கும் நன்றி. என் ஃப்ரெண்ட்ஸ், தென் என் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாத்துக்கும் கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். எனக்கு அவார்டு இங்கே மெயினாக இந்தியா டீம் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன் பேரா ஸ்போர்ட்ஸில், மெயினாக பேரா டேபிள் டென்னிஸில். ஸோ அது எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஸ்போர்ட்ஸுங்கிறது சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் எனக்கு இந்த 97இல் இன்ஜுரி ஆன பிறகு என்னால் ஸ்போர்ட்ஸ் விளையாட முடியாது அப்படின்னு ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா மெயினாக சொல்லணும்னா வந்து இங்கே மெயினாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க முன்னாடி பேசுறதுனால எனக்கு இன்னும் சந்தோஷம். ஏன்னா என் ஸ்கூல் லைஃப் தான் என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. ஸ்கூல் லைஃப் மட்டும் எனக்கு நல்லா இல்லைன்னா இவ்வளோ தூரம் என்னால் கொண்டு வந்திருக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்ல வரேன்னா, நான் ஸ்கூலில் படிக்கும் நல்லா படிப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் தான் டாப்பர். ஃபோர்த்துலேருந்து 10th வரைக்கும் நானே தான் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துகிட்டு இருந்தேன், யாருக்கும் சான்ஸ் கொடுக்கல. தென் அதுக்கப்புறம் கிரிக்கெட் டீம் கேப்டனாக இருந்திருக்கேன், ஃபுட்பால் டீமில் விளையாண்டுருக்கேன், பேட்மிண்டன், டேபிள் டென்னிஸ் எல்லாமே விளையாண்டுருக்கேன். ஸோ எனக்கு ஒரு 1997இல் எனக்கு இந்த இன்ஜுரி ஆச்சு, ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி. பசங்க கூட விளையாண்டுருக்கோம், மாடியிலேருந்து விழுந்தனால. அப்போ இன்ஜுரி ஆன பிறகு எனக்கு படிக்கிறது என்னோட நான் நிறையா ஆம்பிஷன்ஸ் இருந்தது. இங்கே நிறைய பேர் சொன்ன மாதிரி நானும் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதணும், ஐஏஎஸ் ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. ஸோ அது எல்லாமே கிராஷ் ஆயிருச்சு. ஏன்னா paralyse from chest downwards, wheel chair bound, என்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு ஒரு டவுட் இருந்தது. பட் ஏதோ இடத்துல கான்ஃபிடன்ஸ் இருந்துகிட்டே இருந்தது. எப்படியோ ஏன்னா ஆக்சுவலாக லைஃப் கூட வாழ வேண்டாங்கிற மைண்ட் செட் கூட இருந்தது. பட் கான்ஃபிடன்ஸ் ஏதோ இடத்துல இருந்தது, ஏதோ சாதிக்கணுன்ட்டு மனசு இருந்துகிட்டே இருந்தது. எங்கடான்னு பார்த்தா ஸ்கூல் லைஃப்பில் இந்த அகடமிக்கலாகவும் ஸ்போர்ட்ஸாகவும் சாதிச்சது. அந்த கான்ஃபிடன்ஸ் லைஃப் இன்னும் எங்கேயோ கொண்டு போகணும்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. அப்படி பார்க்குறப்ப தான் சரி கொஞ்ச நாள் இந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியே வந்து மெயினாக வந்து பசங்களுக்கு சொல்லித்தர ஆரம்பித்தேன். ஸ்கூல் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு, தென் என்னோட கசின்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து, ஏன்னா படிக்கிறனால அவங்க 10th exam டைமில் வருவாங்க, அவங்களுக்கு நான் சொல்லித்தர ஆரம்பித்தேன். சொல்லித்தரப்ப அவங்க கொஞ்சம் எப்படின்னா அவங்க படிக்கவே மாட்டாங்க, புக்கு கொண்டு வந்தாங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கடைசி 1 மந்த்தில் வந்து நான் அந்த ஃபுல் இயருக்கான சப்ஜெக்ட் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்படி சொல்லிக் கொடுத்து அப்போ வந்து என்னாச்சு, என்னோட மைண்டு கொஞ்சம் டைவர்ட் ஆச்சு. ஸோ என்னதான் என்னோட டிப்ரெஷன், நான் நினச்ச மாதிரி வாழ முடியலைங்கிறது ஒன்று, ஃபிசிக்கல் ப்ராப்ளம்ஸ், மென்டல் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே டிசால்வ் ஆகிற மாதிரி அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். ஸோ அப்போ என் மைண்டு மாறின பிறகு அந்த டைமில் எனக்கு ஒரு 2 படம் பார்த்தேன். அன்பே சிவம் ஒன்று, கஜினி. அன்பே சிவத்தில் வந்து அந்த நல்லசிவம் கேரக்டர் கமலஹாசன் சார் ப்ளே பண்ணியிருப்பார். ஸோ அதில் என்னென்னா வந்து அவருக்கு என்னதான் அவரோட ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அவரை சுற்றி இருக்க மக்களை சந்தோஷமாக வச்சுக்கணும், அவங்களுக்கு கன்ஸ்ட்ரக்டிவ் ஏதோ பண்ணணும்னு யோசிப்பார். அதே மாதிரி கஜினி படம், கஜினி படத்துலையும் பார்க்குறப்ப அவருக்கு 15 மினிட்ஸ் தான் மைண்ட் இருக்கும். ஸோ அந்த 15 மினிட்ஸ்க்குள்ளே அவரோட டார்கெட்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி என்னோட பாடி வந்து என்னோட 15% தான் என்னோட கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ அது ரெண்டும் பார்த்த பிறகே ஓகே ஏதோ அடிச்சு வீசலாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். ஒர்க் பண்ணிட்டு அதிலே பயங்கர கான்ஃபிடன்ஸ். இது ரெண்டுமே வந்த பிறகு சரி லைஃப்பில் பண்ணலாம், அந்த ஸ்போர்ட்ஸ் மட்டும் எப்படியே விட்டுறக்கூடாது. ஏன்னா சொன்னல, ஸ்கூலில் பண்ணுறப்ப எல்லா ஸ்போர்ட்ஸ் விளையாண்டேன். பட் இந்த டைமில் எந்த ஸ்போர்ட்ஸ் விளையாடுறதுன்னு எனக்கு தெரியல. வீடியோ கேம் மட்டும் என்னால் விளையாண்டுருக்க முடியாது. ஸோ அப்போ தான் டேபிள் டென்னிஸ் எடுத்தேன். போய் பேரா டேபிள் டென்னிஸ் விளையாண்டேன். விளையாடுறப்ப கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் இருந்தது. பட் கொஞ்சம் கேம் இம்ப்ரூவ் பண்ண பண்ண என்னாச்சு, ஒரு நார்மல் பர்சன் கூட விளையாடுறப்போ அவங்களே பீட் பண்ண முடிஞ்சது என்னால். ஸோ அது பெரிய கான்ஃபிடன்ஸ் கிடச்சிது. ஸோ அடுத்த லெவலில் போய் நேஷனல் ஜெயிச்சேன். தென் அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் இந்தியன் டீம் ரெப்ரசென்ட் பண்ணேன். So happy with that. And மெயினாக வந்து பசங்களுக்கு மட்டும் நான் கொஞ்சம் சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி என்னோட ஸ்கூல் லைஃப் தான் என் லைஃபே மாற்றுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், நான் இப்போ ஸ்போர்ட்ஸ் எப்படி கண்டினியூ பண்ணணும், அதே மாதிரி என்னோட ஸ்கூலில் படித்த இங்கிலீஷ் வச்சு தான் நான் அந்த கண்டென்ட் ரைட்டிங் ஜாப் பண்ணிட்டு இருக்கேன். 10 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் காலேஜே போனது கிடையாது. ஸ்கூல் லைஃப்பில் நான் பண்ண விஷயம் தான் என்னோட பேஸ்மெண்ட். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் என் லைஃபே போயிட்டு இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு என்ன நான் சொல்றேன்னா, ஒரு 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 டார்கெட் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க லைஃப்ல. இதுதான் நான் பண்ண போறேன். அது எப்படி நீங்கள் டார்கெட் கண்டுபிடிக்கிறீங்கன்னா, உங்களுக்கே எது நல்லா வருதோ. இப்போ நான் எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு தெரியல, நான் 2005ல் வந்து நான் இந்த வேலை ஆரம்பிக்கிறப்ப எனக்கு எது நல்லா வரும், எது நான் பண்ண போறேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து எனக்கு ரைட்டிங் நல்லா எழுதுவேன். ஸ்கூலில் எஸ்ஏ காம்படிஷன், எலக்யூஷன் காம்படிஷன், அதுல எல்லாம் கட்டுரை போட்டி, அதெல்லாம் நல்லா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்க. ஸோ நமக்கு இது வருது, இதை வந்து நம்ம லைஃபாக மாற்றிக்கலாம். ஸோ உங்களுக்கு எது உங்கள் பேஷன், எது உங்களுக்கு எது பிடிக்குமோ அதவே நீங்கள் கெரியராக மாற்றலாம். உங்கள் ஜாப் அதவே அதை பேஸ் பண்ணி அமையும். அது நிறைய பேத்துக்கு அமையும். ஸோ அது எனக்கு கிடைச்சது. அது கிடைச்ச பிறகு மெயினாக வந்து எனக்கு ஈஸியாக எதுவுமே கிடைக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் பிளான் பண்ணி இது சரி இந்த ஜாப் பண்ணலான்னா எதுவுமே கிடைக்க வாய்ப்பு இல்லை. அப்போ என்னன்னா வந்து நான் பிளான் கொஞ்சம் பெட்டராக பண்ணுவேன். ஒரு எனக்கு கேள்விப்பட்ட ஒரு சென்டென்ஸ் இருக்கு, winners make plans, losers offer excuses. வெற்றி படைப்பறகு வந்து திட்டவட்டமான திட்டம் இருக்கும் கரெக்டாக. தோல்வி அடைபவர்கள் வந்து சாக்கு நிறையா சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ சாக்கு எப்பயுமே சொல்லாதீங்க, நல்லா பிளான் பண்ணுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், பண்ணிட்டு அதை பிளான் பண்ணி அதை நோட்டில் கூட எழுதி வச்சுக்கோங்க. மனசில் வச்சுக்கலான்னு தோணும், ஆனால் அதை நோட்டில் ஒரு பேப்பரில் எழுதி வச்சிங்கன்னா அதை எப்போ பார்த்தாலும் நீங்கள் கண் முன்னாடி பார்த்துட்டே இருப்பீங்க. ஸோ பிளான் பண்ணுங்க. பிளான் பண்ணனே ஃபர்ஸ்ட் பிளானே உங்களுக்கு ஒர்க் ஆகாது. Plan B, plan C, plan D வரைக்கும் போங்க, இதே கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் ஸ்கூலில் படிக்கிறீங்க, தினமும் நல்லா படிங்க, அண்ணன் நீங்கள் நடத்துகிறத படிங்க, வாரத்தில் ஒரு நாள் படித்ததை ரிவைஸ் பண்ணுங்க. ஸோ இது பண்ணாலே கண்டிப்பாக வரும். நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது படிக்க படிக்கணும்னு மட்டும் சொல்ல, ஸ்போர்ட்ஸ் விளையாடுவாங்க. ஒரு இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்ஸ் ஏதோ ஒன்று விளையாடுங்க, டீம் ஸ்போர்ட்ஸ் விளையாடுங்க, ஃபிசிக்கலாக ஆக்டிவாக இருந்துக்கோங்க. ஸோ இதை தவிர என்ன ஒன்றே ஒன்று உங்கள் ரிக்வஸ்ட் என்ன பண்ணுறதுன்னா, உங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸில் யாராச்சும் மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க, உங்கள் கூட படிக்கிறவங்க, அவங்களால அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், வெளியே வந்து விளையாட முடியாது. ஸோ கூட இருந்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது வெளியே கூட்டிகிட்டு போய் சும்மா போலிங்னாலும் போட சொல்லுங்க. கிரிக்கெட் விளையாடுறப்ப அவங்க உட்காந்துட்டு போலிங் போடலாம், இல்லாட்டி வந்து அவங்க கூட செஸ் கூட விளையாடுங்க, செஸ், கேரம் போர்டு. ஸோ அவங்களையும் ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ் பண்ண மாதிரி இருக்கும். என்னோட ரெக்வஸ்ட் அது ஒன்று தான். ஸோ இங்கே வந்தவங்க எல்லாமே சாதிச்சிருக்காங்க. நிறைய பேர் சொன்ன மாதிரி இன்னும் நிறையா சாதிங்க. சாதிச்சுட்டு bring laurels to yourself, to your family, to your school and your country. Hope to see you in a bigger achiever. Thank you so much.